மாநில உரிமைகளை பறித்தது, மொழிவாரி மாநிலங்களில் ஹிந்தியை திணித்தது, வட மாநிலங்களில் கல்விக்கு முதன்மைத்துவம் அளிக்காமல் மக்களை கஞ்சிக்கு அலைய வைத்தது என congress செய்த அட்டுழியங்களுக்கு அளவே இல்லை. குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு congress செய்த கெடுதல்கள் கணக்கில் அடங்காதவை. 1965ஆம் ஆண்டு ஜனவரி 25, 26, 27 என அடுத்தடுத்த நாட்களில் ஹிந்தி திணிப்பை எதிர்த்து தமிழகத்தில் பலர் தீக்குளித்தனர். அப்போது தீக்குளித்து செத்தவர்கள் வறுமையில் செத்திருக்கலாம் அல்லது யாராவது படுகொலை செய்திருக்கலாம் என கேவலப்படுத்தினார் அப்போதைய congress முதலமைச்சர் பக்தவச்சலம். தீக்குளிப்பு மரணங்கள் நிகழ்ந்தும் ஹிந்தி திணிப்பை விலக்கிக் கொள்ள முடியாது என ஆணவத்தோடு அறிவித்தார் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி. இதன் பிறகு பல்வேறு இடங்களில் congress நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பதிவுகளின்படி 38 தமிழர்கள் கொல்லப்பட்டனர். இதனால்தான் தமிழ்நாட்டை விட்டு ஓட ஓட விரட்டி அடிக்கப்பட்டது congress கட்சி. இது அந்த காலத்து வரலாறு. இதுபோல நீட் தேர்வுக்கு ஆதரவாக உச்சநீதிமன்றம் வரை சென்று போராடியவர் ப. சிதம்பரத்தின் மனைவி நளினி சிதம்பரம். 2011ஆம் ஆண்டு நகர்ப்புறங்களில் நாள் ஒன்றுக்கு 32 ரூபாயும் ஊர்ப்புறங்களில் 26 ரூபாய்க்கும் மிகுதியாக செலவிடுபவர்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் வசிப்பவர்களாக கருதப்பட மாட்டார்கள் என அறிவித்தது டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையிலான congress அரசு. இதைவிட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்றையும் அறிவித்தார் டாக்டர் மன்மோகன். இதன்படி நகர்ப்புறங்களில் வசிப்பவர்கள் வீட்டு வாடகை மற்றும் போக்குவரத்து செலவுக்காக மாதம் ஒன்றுக்கு 49 ரூபாய் 10 பைசா செலவழித்தால் அவர்களை ஏழையாக கருத முடியாது என்றார். திட்ட கமிஷன் தலைவராக இருந்த இவர் ஆக்ஸ்போர்டு, கேம்பிரிட்ஜில் படித்த பொருளாதார புலி என்கிறார்கள். பின்னர் மோடி பிரதமரானதும் இந்த திட்ட கமிஷனை கிழித்து குப்பையில் போட்டுவிட்டு அதற்கு மாற்றாக நித்தி ஆயோக் கொண்டு வந்தார் என்பது தனிக்கதை. 2G வழக்கில் 1,76,000 கோடி ரூபாய் ஊழல் என ஊடகங்கள் ஊதி பெரிதாக்கிய போது தனது ஆட்சிக்கு தானே குழி பறிக்கிறோம் என்பதை கூட பொருட்படுத்தாமல் அதன் ஒட்டுமொத்த பழிகளையும் திமுக மீது போட்டுவிட்டு கூட்டணி கட்சி உறுப்பினர்களான கனிமொழியையும் ஆ ராசாவையும் திகார் சிறையில் அடைத்து அழகு பார்த்த பெருமையும் சாட்சாத் congress கட்சிக்கே உண்டு. இதன் மூலம் திமுக ஊழல் கட்சியாக சித்தரித்து மீண்டும் தமிழ்நாட்டுக்குள் புகுந்துவிடலாம் என பகல் கனவு கண்டார்கள். இவ்வளவு ஏன், இன்று இந்தியா முழுக்க எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மட்டுமல்லாது ஏழை விவசாயி வரை பாய்ந்து பாய்ந்து கைது செய்யும் அமலாக்கத்துறைக்கு வானளாவிய அதிகாரங்கள் வழங்கி பல்வேறு கருப்பு சட்டங்களுக்கு பாதுகாவலராக இருந்ததும் congress கட்சிதான். நடைபெற்று முடிந்த 5 மாநில தேர்தல்களில் பாஜக வெற்றி பெற்றதற்கும் congress கட்சியின் பெரியண்ணன் மனப்பான்மைதான் காரணம். அந்த வகையில் செத்து சுண்ணாம்பாகி சுடுகாட்டில் கிடந்தாலும் தனது பெரியண்ணன் மனப்பான்மையை congress விட்டுக் கொடுக்காமல் இருப்பதுதான் தற்போது மமதா பானர்ஜியை சூடாக்கி இருக்கிறது.
மேற்கு வங்கம் வழியாக நடைப்பயணம் மேற்கொள்ளவிருக்கும் rahul gandhi ஒரு மரியாதைக்காக கூட எங்களிடம் அது குறித்து தெரிவிக்கவில்லை என mamata banerjee ஆதங்கப்படுவதில் நியாயம் இருக்கிறது. அதனால்தான் நாங்கள் இந்தியா கூட்டணியில் உறுப்பு வகித்தாலும் congress கட்சியோடு எங்களுக்கு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. நாடாளுமன்ற தேர்தலில் மேற்கு வங்கத்தின் அனைத்து தொகுதிகளிலும் நாங்கள் தனித்து போட்டியிடுவோம் என அறிவித்திருக்கிறார் மமதா. தொடக்கத்தில் இருந்தே congress கட்சியுடன் மோதல் போக்கை கடைபிடித்து வந்த mamata banerjee 2014 நாடாளுமன்ற தேர்தலில் 4 தொகுதிகளிலும் 2019 தேர்தலில் 2 தொகுதிகளிலும் வெற்றி பெற்ற congress தற்போது மேற்கு வங்கத்தில் 12 தொகுதிகள் கேட்பது நியாயமற்றது என சீறியிருக்கிறார். காங்கிரசுக்கு 2 தொகுதிகள் மட்டுமே கொடுக்க முடியும் என கராராக குறிப்பிட்டிருக்கிறார். இதன் அடுத்த கட்டம்தான் இன்றைக்கு காங்கிரசோடு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை என்கிற அளவுக்கு வந்திருக்கிறது. இதையடுத்து மேற்கு வங்கத்தில் congress கட்சி வெற்றி பெற்ற 2 தொகுதிகளிலும் அவர்களை மண்ணை கவ்வ வைக்க வேண்டும் என கட்சியினருக்கு ஆணையிட்டிருக்கிறார் மமதா. காங்கிரசோடு கூட்டணி இல்லை என மமதா அறிவித்த ஒரு மணி நேரத்தில் பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள அனைத்து நாடாளுமன்ற தொகுதிகளிலும் ஆம் ஆத்மி தனித்து போட்டியிடும் எனவும் இதில் சமரசம் என்கிற பேச்சுக்கே இடமில்லை எனவும் அறிவித்திருக்கிறார் அம்மாநில முதலமைச்சர் பகவந்த் மான். ஏற்கனவே நடைபெற்று முடிந்த மத்திய பிரதேச சட்டப்பேரவை தேர்தலில் சமாஜ்வாடி கட்சியை congress கேவலப்படுத்தியதால் உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸை ஒருகை பார்க்காமல் விடமாட்டேன் என அகிலேஷ் யாதவ் எச்சரிக்கை விடுத்திருந்தார். துரோக செயல்களில் congress கட்சி ஈடுபட்டால் இந்தியா கூட்டணியால் ஒருபோதும் பாஜகவை தோற்கடிக்க முடியாது எனவும் அவர் எச்சரித்திருக்கிறார். congress கட்சியின் இந்த மேதாவி மனப்பான்மை தற்போது அடுத்தடுத்த மாநிலங்களிலும் பரவியிருக்கிறது. உறுப்பினர்களே இல்லாத தமிழ்நாட்டில் இவர்கள் எத்தனை சீட்டுகளில் சுருக்கப்படுவார்களோ தெரியாது. ஒரு காலத்தில் தலைவர்களால் மட்டுமே நிரம்பி வழிந்த congress கட்சியில் பெரும்பாலான தலைவர்கள் பாஜகவுக்கு தாவி விட்டதால் தற்போது தலைவர்களுக்கே திண்டாட்டம் என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். இந்தியா கூட்டணி தொடங்கப்பட்ட போதே சொன்னார் பிரதமர் நரேந்திர மோடி, இதெல்லாம் எங்கிருந்து உருப்பட போகுது, எத்தனை நாள் நீடிக்க போகுது என்று. கறந்த பால் மடி புகாது, கருவாடு மீன் ஆகாது என்பார்கள். அதுபோல பெரியண்ணன் மனப்பான்மையோடு congress இருக்கும் வரை இந்தியா கூட்டணியும் உருப்பட போவதில்லை.